Hi friends, Mahanadhi serial. இங்கே ராகினி என்ன பண்ணுறாங்க, அப்பனுக்கு ஃபோனை போட்டு பேசிடுறாங்க. எல்லாமே அங்கே நிவின் வீட்டில் போய் கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்குங்கப்பா. என்னப்பா இது, எனக்கு பிடிக்கவே இல்லை. அந்த வீடு நான் வாழ வேண்டிய வீடு, இப்போ பார்த்தா கண்ட கண்ட நாய்கள்லாம் போய் இருந்துட்டுருக்கு. சீக்கிரம் போப்பா அப்படிங்கல. நீ வாமா நீ வா அப்படின்னு கூப்பிட்றாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போ என்னப்பா பண்ணலாம் அப்படிங்கல. நீ பேசாம இரு, நாளைக்கு வச்சுக்கோ கச்சேரியை. ஏன்ப்பா என்னப்பா பண்ண போறீங்க? நான் கொடைக்கானலுக்கு ஃபோன் பண்ணுவேன், அங்கே இருக்கிற ஆளுங்க அவங்க வீட்டுக்கு அக்கம் பக்கம் எல்லாத்துக்குமே டிக்கெட் போட்டு இங்கே கூட்டிகிட்டு வர போகிறேம்மா, வந்து அப்புறம் வச்சுக்கிறேன். என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாம், வந்து அவளுக்கு இருக்குது, அவளை எங்கேயுமே நிம்மதியாக இருக்க விடக்கூடாது, கச்சேரி நடத்தணும் அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்பா நாளைக்கு அவளை இந்த ஊரை விட்டு வீட்டை விட்டு விரட்டுறதும் இல்லாமல் அவளை அசிங்கப்படுத்தி அனுப்பணும், அதுதான் என்னோட கனவே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாரதா சாரதான்னு ஒரே சவுண்டு. எல்லாம் வெளியில் வந்து பார்க்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தா கொடைக்கானல் அக்கம் பக்கத்து வீடு, அங்கே ஒரு ஒரு தலைக்கட்டுன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தலைவர்லாம் வந்திருக்காங்க. பின்னாடி பார்த்தா பசுபதி, ராகினி. ஓ, இவங்களுக்கு காரணம் பின்னாடி இருந்து நீங்கள் தான் செயல்படுறீங்களா அப்படின்ட்டு வெளியில் வராங்க எல்லாரும். என்னம்மா சாரதா, என்ன நினச்சி இந்த ஊரை விட்டு வந்தீங்க? அங்கேருந்து வந்து இங்கே எல்லாருமே அப்படி தப்பு தப்பாக ஆயிட்டீங்களா அப்படின்னு அங்கே இருக்கவங்க தலைவர் அந்த ஆளுங்கெல்லாம் பேசுகிறாங்க. ஐயா என்னங்கய்யா பேசுகிறீங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கல. ஆமாம், அந்த ஊரை விட்டு வந்தீங்க, ரெண்டு பிள்ளைகளுக்கு கமுக்கமாக இங்கே கல்யாணத்தை முடிச்சிட்டீங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல, ஆனால் அதுக்கப்புறம் ஒரு தகவலும் இல்லை, இப்போ என்னென்னமோ கேள்விப்பட்டவேமா, அதெல்லாம் உண்மையா அப்படிங்கல. என்னையா கேள்விப்பட்டீங்க அப்படின்னு பாட்டி வந்து நிற்கிறாங்க. உடனே அங்கே இருக்கவங்க, என்ன பாட்டி ரொம்ப தான் பேசுகிறீங்க அப்படிங்கிற பசுபதி வராங்க. இருங்க இருங்க, நான் சொல்லி கூட்டி வந்தேன்ல, அதுதான் உண்மை, நீங்கள் வேணால் சொல்லி கேளுங்க, இவங்க வாயிலேருந்து உண்மை வராது அப்படின்னு சொன்னோன்னே ராகினி வந்துட்டு, ஆமாப்பா நீ சொல்கிறதான் கரெக்டு, நீங்களே கேளுங்க அப்படிங்கல. என்னம்மா என்னமோ காசுக்காக உன் மக கல்யாணம் பண்ணிச்சாமே அப்படின்னு சொன்னகையோட அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ இந்த அசிங்கம் தேவையா பாத்தி அப்படின்னு காவேரி போட்டு அடிக்கிறாங்க சாரதா. அம்மா ஏமா என்னை அடிக்கிற அப்படிங்கல. அப்படி எல்லாரும் தடுக்கிறாங்க. அம்மா இப்போ அடிச்சு என்னம்மா புண்ணியம், நீ அன்னைக்கெல்லாம் யோசிச்சிருக்கணும், நல்ல பிள்ளையில பெற்றிருக்கம்மா. ஏம்மா காவேரி அங்கே இருக்கிற வரைக்கும் நல்ல பிள்ளையா இருந்த, இங்கே சென்னை வந்து உன்னை மாத்திருச்சா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததை பேசுகிறாங்க. அதுக்கு பத்தாதுன்னு நிவின் அம்மா வேற எடுத்து எடுத்து கொடுக்குது. ராகினி ரொம்பவே சிரிச்சு சிரிச்சு கேவலமாக பேசுகிறா. காவேரி பற்றி காசுக்காக எல்லாம் பண்ணிட்டாளுங்க, இப்போ நிவினையும் காசுக்காக தான் தங்கச்சியை கட்டி வச்சிருக்கிறா, இன்னொருத்தி இருக்கா அவளையும் காசுக்காகன்னு சொன்னோன்னே வாயை மூடுறி அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு ராகினிக்கு அறா கொடுக்குறாங்க காவேரி. ஏ என்னடி அப்படின்னு திருப்பி அடிக்க போயில டக்குன்னு கங்கா வந்து பிடிக்கிறாங்க. உங்களுக்குலாம் அருவருப்பா இல்லை, வெக்கமா இல்லை? ஏ நீ காசை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணுவ, இது வந்து அருவருப்பா? ஏய் உன்ன மாதிரி பழி வாங்குறக்கா கல்யாணம் பண்ண பாரு, அந்த மாதிரிலாம் நான் இல்லடி அப்படிங்கிறாங்க. என் தங்கச்சியை காப்பாத்துற காத்தாண்டி பண்ணேன், இப்போ என்னடி பண்ணணுங்கிற அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி எதிர்த்து பேசிட்டீங்க? ஐயா உங்களெல்லாம் நாங்கள் யாரும் பஞ்சாயத்து கூப்பிடலையே, இப்போ எதுக்கு இங்கே வந்து கலாட்டா பண்ணுறீங்க அப்படிங்கல. என்னம்மா இப்பெல்லாம் நடந்துருச்சு, ஏதாவது உதவி பண்ணணுமான்னு கேட்க வந்தோம், இப்படி பேசுறீங்க அப்படிங்கிறாங்க வந்தவங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு எதுக்கு ஊரை விட்டு வந்திருக்கணும், அங்கேயே எங்கேயாவது தொங்கியிருக்கலாம் அப்படின்னு அப்படி பயங்கரமாக கத்த உடனே போட்டு நர்மதா போட்டு அடிக்க போகிறாங்க. இவளால் தான், இவளுக்கு முடியாமல் வந்ததுனால தான் இப்படி, ஏன் இப்படி என்னை படைக்கணும், எல்லாம் இந்த காவேரியால் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அடிக்க, அம்மா என்ன ஏம்மா அடிக்கிற, நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டுக்கலே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு. எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்த கையோடு அப்படியே எல்லாம் திரும்புகிறாங்க.
கரெக்டாக விஜய் வராரு. விஜயை பார்த்தோன்னே இது யாரியா அப்படின்னு அந்த ஊருக்காரங்க கேட்க, அங்கே ஒரு தெரியாதவங்க இருப்பாங்க இல்லையா, விஜயை ஒருத்தவங்க ரெண்டு பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்களே அக்கம் பக்கம், இதுதான் காவேரியோட வீட்டுக்காரரு, ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறாங்க. இப்போ உனக்கு முக்கியமா அப்படின்னு ராகினி கேட்க, ஏமா அங்கே வந்திருக்கல நல்ல பிள்ளை, அதனால தான் சொன்னேன், அவர் பாரு நடந்து வர அழகே தனிதான் அப்படிங்கிற, என்ன இன்னைக்கு கோவமா வராரு அப்படின்னு பார்க்குறாங்க. விஜய் வந்த கையோட என்னையா உங்களுக்குலாம் டவுட்டு, என்ன இப்போ நீங்கள்லாம் சந்தேகப்படணும், என்ன நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் தீர்த்து வைக்கணும், என்கிட்ட கேளுங்க என்கிட்ட கேளுங்க அப்படிங்கிற. நீ யார்ப்பா தம்பி? நான் தான் அந்த காவேரியோட புருஷன் அப்படின்னு விஜய் சொல்ல, நீ தான் சொல்கிற அவங்க சொல்லலையே அப்படிங்கல. அப்படியே பாட்டியும் சாரதாவும் பார்க்குறாங்க. இப்போதைக்கு சொன்னால் இவனுக்கு சாதகமாக போயிடும், இல்லை புருஷன் இல்லைன்னு சொன்னால் இவங்க நம்மளை கழுவி கழுவி ஊற்றுவாங்க அப்படிங்கல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. நர்மதா உடனே முன்னுக்கு வருது. சின்ன பிள்ளை தானே, அதனால் யாருக்கும் பயப்படாமல், இங்கே பாருங்க நான் சொல்கிறேன், நான் சின்ன பிள்ளைன்னு நினைக்காதீங்க, எங்கள் மாமா விஜய் மாமா இவர் தான் எங்கள் அக்காவோட வீட்டுக்காரரு, இவர் தான் எங்கள் அக்காவுக்கு தாலி கட்டியிருக்காங்க, அதுவும் ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இல்லை 3 டைம் கட்டியிருக்காங்க, நல்லா ஸ்ட்ராங்காக தாலி கட்டியிருக்காரு. இப்போதைக்கு ஒரு சின்ன பிரச்சனை இங்கே வந்திருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி எங்கள் அக்கா மனசில் மாமா தான் இருக்காங்க, மாமா மனசில் அக்கா தான் இருக்காங்க, இது எல்லாருக்குமே தெரியும். அம்மா ஆமான்னு சொல்லுமா, ப்ளீஸ்மா ஆமான்னு சொல்லுமா அப்படிங்கல. சாரதா ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே மண்டையை மட்டும் ஆட்டுறாங்க. அப்படியே சந்தோஷம் தாங்கலை காவேரிக்கும் விஜய்க்கும், அப்பாடா அப்படின்ட்டு. ஆனால் அது மனசுல என்ன, இந்த ஊர் வாயை அடைக்கிறதுக்காக ஆமான் இருக்கு. அதுக்கப்புறம் பார்க்குறாரு விஜய், இது போதுமே அப்படின்ட்டு. என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, ஆளாளுக்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்க, என் பொண்டாட்டி ஒன்றும் பணத்துக்காக வரல, அவ காசுக்காக வந்தாலுமே நாங்கள் என்ன பண்ண தெரியுமா, என்னோட கம்பெனியில் அவள் வேலை பார்த்துட்டு இருக்கா தெரியுமா, 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறா, 50,000 இப்போ 10 மாசத்துல எனக்கு அவள் சம்பளம் அடைச்சிருக்கிறா, அதுவும் இல்லாமல் இப்போ அவளை நான் எம்டி ஆக்கியிருக்கேன் தெரியுமா, 20 நாள் ஆச்சு அவளை எம்டி ஆக்கி அப்படிங்கிற எல்லாரும் பார்க்குறாங்க. அது ஒரே ஒரு சின்ன ப்ராசஸ், அதில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு அவ வந்துட்டா, இல்லைன்னா இன்னைக்கு எம்டி ஆகணும், இப்போ ஒன்றும் கெட்டு போகல, இன்னும் 2 நாள் அவள் வந்து எம்டி ஆயிடுவா, எம்டி ஆகிட்டு அவளுக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம், 4 மாசத்துல 5 மாசத்துல என் கடனை அடைச்சிருவா. அப்புறம் என்ன பண்ணுவீங்க, அவள் ஒன்றும் சும்மா ஒன்றும் வாங்கலை, அந்த காசை கடனை அடைச்சிட்டு தான் இருக்கா தெரியுமா அப்படிங்கல. ஏண்டி காவேரி அப்படின்னு அவங்க அக்கா சாரதா பார்க்க, ஆமாம்மா நான் வாங்குற சம்பளத்தை நான் அப்புறம் என்ன பண்ணுறேன், அதாண்டி நானுமே நினச்சேன் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சம்பாதிக்கிறா, சம்பளம் வாங்குறா, நம்ம வீட்டுக்கும் கொடுக்குறா, என்னதான் பண்ணுறான்னு நினச்சேன், அப்போ கடனை அடைச்சிட்டு தான் வர்றியா, அப்போ நம்ம யாருக்குமே அப்போ நம்ம கடனாளி இல்லை, கடன்பட்டவங்க இல்லை அப்படி தானே? ஆமாக்கா, நான் காசுக்காக கல்யாணம் பண்ணாலும் அந்த காசை நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன் தெரியுமா, எல்லாமே இங்கே ஆஃபீஸில் இருக்குது, சம்பளம் வாங்கின கையோடு அவங்ககிட்ட நான் 5000 செலவுக்கு எடுத்துகிட்டு அப்படியே நான் கொடுத்துருவேன் அப்படிங்கல. அப்படி நான் பெத்த மகளேன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க சாரதா. அதுக்கப்புறம் விஜய் பார்க்குறாங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் வந்து எங்கள் இதில் எல்லாருமே எங்கள் தாத்தா அந்த காலத்திலே எங்கள் பாட்டியை கல்யாணம் பண்ணுறதுக்கு 2 லட்ச ரூபா கொடுத்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா 5 லட்ச ரூபா கொடுத்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பொண்ணுங்களுக்கு நம்மளை வளர்த்து ஆளாக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க, சீதனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நாங்கள் காசை கொடுத்து தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். அது மாதிரி என்னோட வசதிக்கு இப்போ இருக்க பொருளாதார நிலைக்கு 15 லட்ச ரூபா காசை கொடுத்து நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து முஸ்லீம்ல மகர்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடத்துலையும் வழக்கத்தில் உண்டானது தான். ஆனால் என் பொண்டாட்டி காசுக்காக வந்தவனு யாராவது எவங்களாவது பேசுனீங்க நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வெளுத்து வாங்கிடுறாங்க. பார்த்தா எப்படிங்க கரெக்டாக வந்தாருன்னு பார்த்தா இங்கே எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. நர்மதா தாங்க இங்கே விஜய்க்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அவர் பார்த்தா கரெக்டாக சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க தாத்தா பாட்டி எல்லாருமே பொன்னியம்மன் கோயிலில். இந்த மாதிரி இப்படி கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் என்ன பண்ணுறாங்க, ஒரு காரியம் பண்ணிட்டு வராரு. சாமி சிலைக்கு போயிட்டு உள்ளுக்கு இருந்து அவங்க தாலியை எடுத்துட்டு வந்துடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்திட்டு இருக்காரு. என் பொண்டாட்டி கடனை அடைச்சிட்டு தான் இருக்கா, நான் வந்து அவளுக்கு சீதனமாக தான் கொடுத்து தாலி கட்டினேன், இங்கே இருக்கிற எந்த நாய்க்கும் பேசுறதுக்கு அருகதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே இப்போ என்ன அவ என் பொண்டாட்டின்னு தெரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பட்டுன்னு பாக்கெட்டில் இருந்த தாலி எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு போய் அப்படி டக்கு டக்குன்னு தாலியை கட்டிடுறாரு. அப்படியே காவேரி அழுகுறாங்க, கையெடுத்து கும்புறாங்க. ஆச்சே கையெடுத்து கும்பிட்ற, நான் உன் உயிரடி, நீ என் உயிரடி, எனக்குப்பா உன் உயிருக்கு நீயே நன்றி சொல்லுவியா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கையை ஒட்டி இப்படி தட்டி விட்டுறாரு. தட்டி விட்டு அப்படியே கட்டி பிடிச்சிடுறாரு, முத்தம் கொடுத்துறாரு. போதுமா, இவ என் பொண்டாட்டி, இவ என் பொண்டாட்டிடா, யாரும் இனிமேல் பல்லு போட்டு பேசுகிற வேலை வச்சுக்கிட்டீங்க ஐம்பது பேரையும் பொலி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி செம்மையா அப்படி முரட்டுத்தனமாக கத்துறாங்க. அவர் கத்துறத பார்த்துட்டு பாட்டியும் சாரதாவுக்கும் புல் அரிச்சு போகுது. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடுங்கி போய் நிற்கிறாங்க. வந்தவங்க எல்லாருமே அப்படியே மன்னிச்சுக்கோங்கப்பா, தெரியாமல் பண்ணிட்டோம், சாரதாம்மா உங்களை தப்பாக பேசிவிட்டோம், உங்கள் பொண்ணு நல்ல பொண்ணு தான், அப்போ கடனை தான் அடைச்சிட்டு இருக்க, ஏயா உன் பேச்சை நம்பி இங்கே வந்துட்டேன் பாரு, இன்னும் நீ குடி கெடுக்கிற வேலையை விடலையா, எப்படி பாருங்க அப்படியே பல்ட்டி அடிக்கிறாங்க. என்னதாங்க இந்த ஊர்க்காரங்களை சொல்கிறது. ராகினி பார்க்குது, என்ன இது பல்பு வாங்கிட்டோமே இப்போவும் அப்படின்னு நினைக்கல, மறுபடியும் எல்லாரும் முன்னாடி தாலி கட்டிட்டானே, ஐயோ நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா போச்சே, ஏதோ பிடிக்க போய் ஏதோ மாறினதா சொல்லுவாங்க, அந்த மாதிரி போச்சே அப்படிங்கிற கிட்ட வராங்க. என்ன என் பொண்டாட்டி என்னையும் பிரித்து வச்சுட்டா நீ நினச்சிட்டு இருக்கியா, எங்கள் ரெண்டு பேரோட உயிர் போனா தான், உயிரே போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே குழிக்கில தான் போகாமே ஒழிஞ்சு என் பொண்டாட்டி என்னோட உயிரில் கலந்துருக்கவ, அவளை பிரிக்க யாராலையும் முடியாது. இப்போ ஏன் விட்டு வச்சிருக்கேன்னு நினைக்கிறியா, அவங்க அம்மா பாட்டி எல்லாரோட சம்மதத்தோட என்கிட்ட வரணும், என் பொண்டாட்டிக்கு அவங்களோட ஆதரவு என்னைக்கு இருக்கணும், அவள் அழுவா, அம்மா இல்லைன்னா எங்கள் அம்மாட்ட போய் சொல்லுவேன்னு இப்போ கூட சொல்லுவா, அந்த மாதிரி ஒரு பச்சை குழந்தை மனசுடி என் பொண்டாட்டி விட்டு அப்படி இருக்கையில வந்து அப்படின்னு அறைய போறாரு. ஐயோ அப்படின்னு அலறி அடிச்சுட்டு ஓடுது அந்த கொசு, பசுபத்த கொசு பசுவும் சேர்ந்து ஓடுதுங்க, இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நம்மளை அடிச்சு போடுவேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அங்கே திரும்பி பார்க்குறாங்க, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படிங்கல. அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல. ஏன் அத்தை வீட்டுக்கு வாங்க அத்தை அப்படிங்கிறாங்களா. ஆனால் இல்லை தம்பி நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குமரன் வந்து சொல்கிறாங்க, இல்லை அத்தா வீடு கிடச்சிருச்சு வாங்க நம்ம எல்லாரும் கிளம்புவோம், இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு குமரன் சொல்ல, சரிங்க வாங்க எல்லாரும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. விஜய் பார்க்குறாங்க, காவேரி என் பொண்டாட்டி ஆயிட்டால கொஞ்சமாவது விடுங்களேன் அப்படின்னு பார்க்குறாங்களா. அப்படி பார்க்குறாங்க சாரதா அப்படி பாட்டி பார்க்குது, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. சரி தம்பி நாங்கள் அந்த பால் காய்ச்சிட்டு இன்னும் நல்ல நாள் கழித்து உங்களை அனுப்பி வைக்கிறோம் என் பொண்ணை அப்படிங்கிறாங்களா. என்ன அத்தை நான் தாலி கட்டியிருக்கிறேன் இன்னைக்கு எங்களுக்கு அப்படிங்கிறாரா. ஐயோ சாமி அப்படின்னு காவேரி பார்க்குறாங்க. போங்க இவ்வளோ மனசு மாறிட்டாங்களா, இது பத்தாதா அப்படிங்கல. சரி சரி இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காருங்க காவேரியை. அதுக்கப்புறம் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் இதில் யாருக்கு நன்றி சொல்கிறது. நர்மதாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆனால் இப்படி கதை போனால் நல்லா தான் இருக்கும். எப்படி போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.